ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மதுரையில் எங்கள் சித்தி வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பேர் Akkarai Seemai. இது ஆக்சுவலாக வந்து யூஎஸ் பேஸ்டு சேனல். பட் நாங்கள் இப்போ வந்து மதுரைக்கு வந்திருக்கிறோம். அண்ட் அதனால மதுரையிலேருந்து உங்களுக்கு வந்து நாங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டலான்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். சித்தி வீடு ஆக்சுவலாக வந்து திண்டுக்கல்ல இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய நாள் அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ எல்லாரையும் பார்க்கணும். சித்தி பசங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு மூணு சித்தி இருக்கிறாங்க. ஸோ அதனால சித்தி பசங்க எல்லாரையும் ஒவ்வொரு ஊரில் போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் திண்டுக்கல்ல இருக்கிற எங்கள் கடைசி சித்தி வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். ஸோ மதுரையில் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் வேலையெல்லாம் முடிச்சிச்சு. நம்ம வந்து நம்ம அந்த விளக்கு தூண் ஏரியாலாம் இருக்கும்ல, அங்கே போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பினோம்.
அப்புறமா நான் காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். சோ இதான் நாச்சியார். பயங்கர கூட்டமா இருக்குது. It's so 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 rush. அதான் எங்க ஊரு மதுரை பாருங்க.
மதுரையில் ஷாப்பிங் முடிச்சுட்டு ஈவினிங்கே கிளம்பிட்டோம். ஸோ எல்லா ஊரில் இருக்கிற சித்தி பசங்கள்லாம் இந்த சித்தி வீட்டுக்கு அவங்கவுங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே எங்கே வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே எல்லாருமே ட்ரைவ் பண்ணி போயிட்டோம். போகிற வழியில் கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக நைட்டு போய் ஸ்டே பண்ணியாச்சு.
பொன்ராம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். திண்டுக்கல் ஃபேமஸ் பொன்ராம் பிரியாணி. இதுதான் என் வேர்கள். ஹலோ ஹலோ சொல்லுங்க எல்லாருக்கும். Hi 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 hi. இது ஒரு அருமையான நாத்தனாரு. இது எங்க சின்னம்மா, அப்புறம் ரெண்டு தம்பி இங்க, அப்புறம் என் பொண்ணு, என் மருமக மருமகன், இன்னொரு தம்பி. சின்ன பிள்ளையில சின்ன
எவ்வளோதான் லைஃப்பில் பிஸியாக இருந்தாலும் வருஷத்தில் ஒரு ஒரு தடவை வந்து இவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனால் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். திருப்பி நம்ம போய் செய்கிற வேலைகள், அந்த டயத்தில் நடந்த லைக் மெமரிஸ்லாம் ரொம்ப வந்து அந்த நினைவுகளே அடுத்த ஒரு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதனால் எப்போ சான்ஸ் கிடைச்சாலுமே நான் வந்து ம திண்டுக்கல் வந்து எல்லாரோடையும் பார்த்து பேசி நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி, இல்லைன்னா எங்கேயாவது பிக்னிக் போவோம். நிறைய பேசியாச்சு. ஒரு நாள் ஃபுல்லும் எப்படி போச்சுன்னே தெரியல. சரி, வீட்டிலே உட்காந்து இனி பேசிட்டு இருக்க வேணாம், பசங்களை என்டர்டெயின். ஏன்னா பசங்களுக்குலாம் கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. நாங்கள் சின்ன பிள்ளைங்க கதையெல்லாம் நாங்கள் பேசிட்டு இருக்கிறப்போ பசங்களுக்கெல்லாம் இதை கேட்டு கேட்டு அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. ஸோ அவங்கள என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே, சித்தி வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு வேற போகணும். ஸோ அதனால் வந்துட்டு பக்கத்தில் எங்கேயாவது ஷார்ட்டாக ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். சித்தியை ஒரு வழியாக லீவ் போட சொல்லிட்டு நாங்கள் வந்து கும்பக்கரை ஃபால்ஸ் தான் கிளம்புனோம். நான் அது வந்து திண்டுக்கல்ல இருந்து ஒரு ஒன் ஹவர் தான் ட்ராவலு. ஸோ அதனால் அந்த ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தண்ணி வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, தண்ணியும் வருது. சம்டைம்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்களாம், நிறைய தண்ணி விழுந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ஸோ அதனால் அதையும் கன்ஃபார்ம் அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு காலையில் கிளம்பிட்டோம். கிளம்புறப்பயே கொஞ்சோண்டு லைம் லெமன் ரைஸு, அப்புறம் தயிர் சாதம், அப்புறம் முட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா பசங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே ஹோட்டல் இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு சேஃபர் சைடு எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி எடுத்துகிட்டு போயாச்சு.
ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம கும்பகரை ஃபால்ஸ் போறோம். இவங்கதான் எங்க சித்தி. ஹலோ சொல்லுங்க சித்தி எல்லாருக்கும். சோ இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் நம்ம தம்பிகள். Hello hello hello. இவரு நம்ம கடைக்குட்டி சிங்கம். ஹலோ சொல்றா. ஆமா. சோ நம்ம எல்லாம் போறோம். பின்னாடி ஒரு கார் வேற வந்துட்டு இருக்குது. சோ குட்டீஸ் எல்லாரையும் பேக் பண்ணிட்டு நம்ம வந்து இன்னைக்கு கும்பகரை ஃபால்ஸ் போக போறோம். சரி, நான் போயிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓனா வீடியோ எடுத்து இன்னைக்கு ஃபுல் டே வந்து எங்களோட கும்பகரை ஃபால்ஸ்ல நீங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ண போறீங்க. சோ வாங்க, எப்படிலாம் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம போன அன்னைக்கு ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி மிதமான வானிலை இருந்துச்சு. இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து கொடைக்கானல்ல இருந்து வர்ற தண்ணி வந்து உழுகுறது இல்லை, அங்கேருந்து மழை எல்லாம் பெஞ்சதுன்னா தண்ணி வந்து கீழே இறங்கும்ல, அந்த தண்ணியில் உருவான ஒரு ஃபால்ஸ் தான் அந்த Kumbakarai falls. So right side நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த கொடைக்கானல் மலை நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. நல்ல செழுமையான ஒரு ஏரியா இது. மதுரைனாலே நம்மளுக்கு மதுரை சவுத்து தமிழ்நாடே ஒரு செழுமையான ஒரு ஊர் தான். ஸோ அதனால் எல்லா இயற்கையெல்லாம் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம இளையராஜா மியூசிக்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டே சரி இடையில வந்து எல்லோரும் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கேயாவது நிப்பாட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம்.
பார்த்துக்கிட்டே போனோம். சரி,
ஆனால் சான்ஸே இல்லைங்க. ஈடன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்துட்டு அந்த கடை இருக்குது. ஆக்சுவலி நல்லா எல்லாமே உங்களுக்கு வந்து சுட சுட இப்போ ம ஒரு பதினோரு மணி வாக்கில் போனீங்களா சுட சுட பஜ்ஜி, வடை, போண்டா அதெல்லாம், அதை தவிர்த்து மிக்சரு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்துட்டு ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்துட்டு ஈவினிங் டயத்தில் போனால் பால் கொழுக்கட்டை, பருத்தி பால், ஸோ பணியாரம் இதெல்லாம் கூட சூப்பராக விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இறங்கி கொஞ்சம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதே ஒரு நாங்கள் ஒரு forty five minutes to one hour time spend பண்ணோம். ஸோ அதெல்லாம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
ரோடு பத்திரம். வாங்க காஃபி சாப்பிடலாம். காஃபி மிக்சர், முறுக்கு, கார பூந்தி, கடலை. சித்தி ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்ல சிப்ஸ் வாங்கிக்கலாம்.
இதுங்களெல்லாம் குளிப்பாட்டுறதுக்காக நாங்க ரொம்ப
இப்போ நாம வந்து கும்பகரை ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இங்க வந்து ஐம்பது ரூபா காருக்கு, ஒரு காருக்கு என்ட்ரி ஃபீஸ் ஐம்பது ரூபா. கிளம்புறப்போ ஃபால்ஸ்ல அலோ பண்றாங்களா அப்படின்னு இப்போ வெப்சைட்ல பார்த்துட்டு கிளம்புங்க. சம்டைம்ஸ் அது வந்து நிறைய மழை வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஸோ அதனால வீட்டுல கிளம்புறப்பயே ஃபால்ஸ் ஓப்பனா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து கிளம்பணும். இங்க ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். ஸோ பெரியவங்கெல்லாம் இதை கால்குலேட் பண்ணி கூட்டிட்டு வாங்க. இங்க பக்கத்துல கடையெல்லாம் இருக்குது.
சாப்பாடு மீன் சாப்பாடுலாம் இருக்குமா?
ஆமா, இதுதான் வந்து என்ன ஆப்பிள்னா வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் வாட்டர் வாட்டர்
அந்த பாருங்க, காட்டிக்கிட்டா என்னோட யூடியூப் சேனலுக்கு.
ஆ எடுத்துக்கோங்க.
ஓகே,
வாட்டர் ஆப்பிள்
ஓகே, இதுதான் வாட்டர் ஆப்பிள்.
சாப்பாடுலாம் சொல்லுங்க. மீன் சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பாடு சொல்லுங்க.
அப்படியா?
அதான் மீன் இருக்கு பாருங்க.
என்ன மீன்?
இந்த கட்லா இருக்கு, சிலேபி இருக்கு, சிலேபி கட்லா.
ஓ சூப்பர். பாரு, அண்ணன் ஹோட்டல்ல செமையா வச்சிருக்கிறாரு எல்லாம்.
சாப்பாடுலாம் சூடாக இருக்கும்மா. மீன் குழம்பு சாப்பாடு,
ம் வச்சிருது. எங்க என்ன ஆகுது?
மீன் குழம்பு சாப்பாடு.
இந்த மீன் கறி மீன்.
இதுக்கு சிலேபி மீன்மா? ஆ சிலே கட்லா சிலேபி சிலேபி சிலேபி.
என்னது என்ன பேரு? ஆ
சாப்பாடுலாம் மீன் குழம்பு சாப்பாடு சூடாக இருக்கும்.
சூப்பர். ம் இப்ப கேட்க கேட்க ஃப்ரை பண்ணி தருவீங்க.
சாப்பாடு சூடாக இருக்கும். அப்படியே கேட்க அப்படியே காய் அப்படியே போட்டு போட்டு அது எழுபது ரூபா அறுபது ரூபா.
எவ்வளவு ஒரு மீன்? பரவாயில்ல. எது எழுபது ரூபா? சைஸ் பொறுத்து அறுபது ரூபா எழுபது.
பெருசு அந்த பெருசு எழுபது ரூபா, இது பூரா அறுபது ரூபா.
ஆ சூப்பர். செமையா மசாலா எல்லாம்.
சாப்பாடுலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா சாப்பாடு?
அண்ணன் வந்து சாப்பாடு கொடுத்துருக்காரு. எவ்வளவு ஒரு சாப்பாடு எவ்வளவுண்ணா?
ஒரு சாப்பாடு நாங்கள் நூறுரூவாய்க்கு கொடுப்போம். அண்ணன் சாப்பாடு ஒரு ஆள் எவ்வளோ ஆள் சாப்பிட்டு நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பாடு.
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுவும் அதே மீனா?
ஆ இந்த மீன் வந்து குழம்புக்கு வேறு மீன் முள்ளுலாம் உங்களுக்கு சா சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும்,
ம் ஓ சூப்பர், செமையா இருக்கு.
அருமையாக இருக்குங்க.
இது திருப்பி கொண்டு வந்து தரட்டா? வர்றச்ச ஆளுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தேன்னா ஒரு ரெண்டு மூணு சாப்பாடு சாப்பிடலாம் வந்து.
போங்க போ. ஆ வாங்க, வந்து கூட கொடுங்க போங்க.
ம் ரசம், மோர், காய் காயெல்லாம் இல்ல.
குழம்பு போதுமா? மோர் ரசம் இருக்கு. காயில் வைக்க மாட்டேன். மீன் மீன்.
சரி சித்தி, சித்தி, ஏய் பிரபா,
பிளேட்டை திரும்பி எப்போ கொண்டு கொடுப்பீங்க?
ஒரு மாதிரி சாப்பிட்டு பாருங்க ஆளுக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அவர் ஆசையா கொடுத்தாரு.
ஓ, அவர் போட்டோ எடுத்தாலும் ஃப்ரீயா கொடுத்துட்டாரு.
ஆமா, வீடியோ அக்கா பிளேட் எப்படி போய் கொடுப்பீங்க?
ஃப்ரீயா?
திருப்பி வந்து தந்துக்கிறேன்னு சொன்னா சரின்ட்டாரு.
அதான் Thank you. இங்க இங்க இங்க
சரி வாங்க, உள்ள போயிட்டு அப்புறம் எல்லாம் பார்க்கணும். சரி ஒரு ஒரு நிமிஷம்டா.
சூப்பரா இருக்கு.
இது இல்ல ட்ரெஸ். ஆ பாருமா, இது இல்ல, இது பேக் நான் கொண்டு வந்தது. அண்ணன் கொ- இது அப்பா ஆ, அந்த ட்ரெஸ்
ஹலோ, உடனே மட்டும் அழகா இருக்கு.
இல்ல, எல்லாருமே அப்படிதான்.
கொகை கொகை.
ஜெசி
சொன்னா கேட்க மாட்டான்.
ப்ளூ ஏய் இல்ல, கீழே போகுது.
அவ்வளவுதான்.
வழுக்குமா?
ஏய், அந்த
நீ பத்திரமா இருந்தீனா அது சரிம்மா.
ஏய், வாய் பேசாத முதல்ல.
வந்தா ஒன் கிலோமீட்டர் தான், ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். ஆனா நாங்க பகியில தான் வந்து இறங்கினோம்.
இல்ல, ஆக்சுவலி நடந்துதானே வந்தோம்.
இல்ல இல்ல, பக்கியில வந்து இறங்கினோம். அந்த வந்துருச்சு ஃபால்ஸ். நிறைய தண்ணி இருக்க மாதிரி சத்தம் ஒண்ணு கேட்கல, கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். என் தம்பி பொண்டாட்டி, மை நாத்தனார். நோ கொடுமை, நோ கொடுமை. ஃப்ரெண்ட்ஸ் கொடுமைப்படுத்துறதெல்லாம் கிடையாது. படுத்துறாங்க. துப்புனா துப்புனா எல்லாரும் நினைப்பாங்க லீவை போட்டேடா, திங்கக்கிழமை ஒர்க்கிங் டே, இத்தனை பேர் குடும்பத்தோட வந்திருக்கீங்கடா, உங்களுக்கு எல்லாம் வேலை வெட்டி இருக்கு இல்லையான்னு கேட்பானுங்க. நாலு பேர் நாலு பேர் தான் பேச சொன்னாங்க. அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்ம போய் என்ஜாய் பண்றோம். சித்தி எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு.
போலையா குளிக்க?
போகணும்.
எங்கள் வீட்டு ஆண்மகன்கள் எல்லாம் ஜட்டியோட நிக்கிற அழகை பாருங்கள். என்ன வீரம் வீரம் மண் மைந்தர்கள். பிரபா போய் குளி, உள்ள உள்ள வர வர. தண்ணி பயங்கர சில்லுன்னு இருக்குது. பட் ஓகே, மேனேஜபிள் தான். கொஞ்ச நேரம் இது பண்ணா சரியா போயிரும். உனக்கு வேணாமா?
ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு.
ஆ, சரி, ஓகே ஓகே. நம்ம இப்ப குளிச்சுட்டு அப்புறமா மீண்டும் சந்திக்கலாம்.
வருவாங்க வருவாங்க.
நான் இப்ப திரும்பி போக போறேன்.
ஓகே, போங்க.
போறோம்னு காட்டுறேன் டியூட்டோரியல்.
ஓகே
ஃபர்ஸ்ட் வாக் பண்ணுவாங்க.
ஓகே, மெதுவா மெதுவா கம்பியை பிடிச்சு நடக்கணும். எங்கள் வீட்டு ஆண்மகன்கள் எல்லாம் குளிக்கிறாங்க. அஹ் நம்ம வந்து ஃபேமிலியா வந்ததுனால, ஒர்க்கிங் டேல வந்ததுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது. நம்ம ஃபேமிலி மட்டும் குளிக்கிறாங்க. ஒரு நம்ம வீட்டு வாண்டு. சித்தி வாங்க போலாம். அப்படிதான் சேர்ந்து குளிக்கணும். ஹலோ ஹலோ சொல்லுங்க எல்லாரும்.
அப்புறம் கட் பண்ணிட்டு வெளியே இங்க மக்களே மீன் கடிக்குது கால்ல. கால்ல வந்து அக்கு பஞ்சர் மாதிரி அந்த இது இருக்கும்ல. ஆமா, எல்லார் கால்லயும் மீன் கடிக்குது. அடி கொடு.
இங்க வா.
அத்தான் கால்ல பாரு எவ்வளவு இருக்குதுன்ட்டு.
ஏய், என்ன பிள்ளைங்களா, என் காலுக்கிட்ட மட்டும் ஒண்ணும் வரமாட்டேங்குது.
அவ்வளோ நிற்கிது எனக்கு நூறு நிற்கிது,
எவ்வளவு நேரம் வச்சிருக்கேன், நான் ஆட்டவே இல்லையே.
மேலே வரைக்கும் வருது.
அந்த இடத்துல அவ்வளோ இல்லை, இந்த பக்கம் தான் நல்லா இருந்தது.
ஆமாத்தா, அப்படியே கையில ஒண்ணு புடிச்சு
ஆமாம்,
ஆமா
பாருங்கத்தா, மீனா இல்ல வேற ஏதாவது
மேலே வரைக்கும் வருது.
ஆ.
ஒண்ணு புடி. அப்படியே மெதுவா கைய வச்சு.
ஆஹா. அது ஓடி போயிடும். அது
கால் பாரு, எவ்வளவு மீன் இருக்கு அப்படியே பாரு.
தெரியல, வந்துருது. ஸோ தெரில எனக்கு, அந்த ஸ்கின் சரியில்லையா என்னன்னு தெரியல எனக்கு.
இது பாரு, ஃப்ரண்ட்ல பாரு எப்படி இருக்குன்னு.
இங்க இருக்குதா நிறையா? இங்க நிறைய இருக்கு. அங்க விட இங்க நிறைய பசு பசுன்னு இருக்கு. என்ன
இந்த கொடைக்கானல் மலை, கொடைக்கானல் மலையில இருந்து அப்படியே தண்ணி இப்படிக்கா வந்து இதுல வந்து நம்மளுக்கு இப்படியே போயிட்டு அப்புறமா இப்படியே விழுந்து அப்படி கீழே போய் நம்ம இப்ப குளிச்சோல அந்த இடத்துல விழுகுது. இதுக்கு வந்து நம்மளுக்கு சேஃப்டிக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் நம்மளுக்கு சேஃப் கார்ட் பண்றதுக்காக இங்க எப்போதுமே பா பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து இந்த கல்லு எல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் இறங்கி நம்ம வரணும், இல்லைன்னா வலிக்கிறோம். மக்கள் எல்லாரும் குளித்து முடித்து வேற ட்ரெஸ்ஸை மாத்தி எல்லாம் ரெடியா இருக்கிட்டு இருக்காங்க. போலாமா? போலாமா? எல்லாம் ரெடியா? How was your experience?
It was good. வேண்டாம், நான் சாப்பிட போறேன்.
அப்படிதான், அவ்வளவுதான். இப்ப போய் நாம வந்து சாப்பிட போறோம்.
இது ஓகேம்மா?
நம்ம வந்து லெமன் ரைஸ், முட்டை தொக்கு, வடை, உருளைக்கிழங்கு, மாங்காய், அப்புறம் அவ்வளவுதானா?
மாங்காய், மீன்.
ஆ மீன் மீன் இந்த இங்க சிங்கம் அண்ணா மீன் கடையில மீன் ஒரு மீன் வா மூணு மீன் சூப்பரா மீன் வாங்கியிருக்குது. இதெல்லாம் வச்சு இப்ப எல்லாரும் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சாப்பாடு?
சூப்பர், அருமையா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஜசியா? ஒரு இப்ப எடுக்கலாமா ராசா? மீன் எடுக்கடா. பிடிக்காதா மீன்? அப்படி பாக்குறீங்க என்னத்தையும்.
ம்
கண்ணால அப்படியே
வேணாம்.
ம் ம் ம்
இன்னும் கண்ணால அப்படியே.
எடுக்க தானே சொல்லிட்டாங்க, எடுத்தாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒருத்தர் காலி, ஒரு பாடி போச்சுமா, இன்னும் ரெண்டு பாடி இருக்குமா?
இவர் சாப்பாடு
ஆமா, ஒரு பாடி போச்சுமா, இன்னும் ரெண்டு பாடி இருக்குமா?
இந்தா சாப்பிடு பப்பு.
ம், thank you.
நல்ல மழை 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 சோன்னு பெஞ்சிட்டு இருக்குது. எல்லாரும் மழைக்கு ஒதுங்கி இருக்கிற கடைக்குள்ளே வந்தாச்சு. ஒரு கடை ஓனராகவே மாறிட்டாரு. ஓனர் சார் திரும்புங்க. நீங்க என்ன சிறுத்தையா? அவர் சிங்கம், இவர் சிறுத்தை. இதான் நம்ம சிங்கம் அண்ணா. சூப்பரா மீன் குழம்பு, அப்புறம் என்னது ஆம்லேட்டு, மீன் ஃப்ரை. ஆமா மீன் ஃப்ரை எல்லாம் சூப்பரா போட்டு தராரு. அதை தவிர்த்து முட்டை ஆம்லேட்லாம் இருக்கு. இது என்ன இருக்குது? Bread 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 omelette இருக்கு,
Bread omelette, ஆ நூறு
நூடுல்ஸ் இருக்குது, எப்பி மேகி எல்லாம் இருக்குது. சூப்பரா செஞ்சு காலையில வந்து கோபி மஞ்சூரியன் ஃப்ரை இல்ல
ஆமா,
காலிஃபிளவர்ல என்ன செஞ்சீங்க?
காலிஃப்ளவர் தான்.
அதான் அதுக்கு பேர் தான் கோபி மஞ்சூரியன்.
கோபி மஞ்சள்லா?
ஆமா, அப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க, பிக்சர் எடுத்துடலாம்.
சரி சரி.
ஆ ஆடி அண்ணன் கடையில வந்து சாப்பிடுங்க.
ஆ
சாப்பாடு நூறு ரூபா.
நூறுரூவா மீன் குழம்பு சாப்பாடு. பொரிச்ச மீன் வச்சா நூற்றி முப்பது ரூபா சாப்பாடு.
பொரிச்ச மீன் வச்சா
பொரிச்ச மீன் வச்சா நூற்றி முப்பது ரூபா சாப்பாடு.
ஓ பரவாயில்லையே. பொரிச்ச மீன் வச்சா முன்னூத்தி முப்பது ரூபா சாப்பாடு, அன்லிமிட்டெட் இல்ல?
ஆ, அன்லிமிட்டட்.
ஆமா.
ரசம், மீன் குழம்பு, மோர்.
ஆ ரசம், மீன் குழம்பு, மோர். மீன் வந்து ஃப்ரை பண்ணி நம்மளுக்கு தருவாங்க. எது வேணுமோ நம்மளுக்கு தருவாங்க. அதை தவிர்த்து மீன் ஃப்ரை மட்டும் தனியா கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், வேண்டாம், தனியாக வாங்கிக்கலாம்.
ஆமா,
பீஸ் அறுபது ரூபா மீனுக்கு தகுந்த.
மீனுக்கு ஷேப்புக்கு சைஸுக்கு தகுந்து ப்ரைஸு. ஜிபே பண்ணலாம், காசு கொடுக்கலாம். அதை தவிர்த்து அண்ணன் ஃப்ரூட்ஸு, ஜூஸ் எல்லாம் வச்சிருக்கிறாரு. கோகனட் வச்சிருக்கிறாரு, டெண்டர் கோகனட், இளநி எல்லாம் சாப்பிட்டாச்சு. சூப்பரா சாப்பிட்டாச்சு. வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. ஆமா, அது வரைக்கும் இருக்கு.
இந்தாங்கம்மா.
அப்படியே சொல்லிருங்க நீங்களே. ஆ, சும்மா சொல்லுங்க என்னென்ன இருக்கும் எப்ப?
நாட்டுக்கோழி சாப்பாடு இரநூத்தம்பது ரூபா.
ஆ
நல்லா அன்லிமிட் சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
மட்டன் குழம்பு இரநூத்தம்பது ரூபா, சிக்கன் குழம்பு நூற்றம்பது ரூபா சாப்பாடு, மீன் சாப்பாடு நூறுரூவா.
ஆ ஓ
சொல்லி போன் பண்ணா ஆர்டர் பண்ணா கிளீன் செஞ்சு வச்சு சாப்பிட்டுங்க.
ஆ எத்தனை பேருன்னு சொல்லிட்டான்னா?
ஆமாம், எத்தனை பேர் வர முடியும் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமா, சுட சுட இந்த அடியில இருக்குது, எழுதி போட்டோ எடுத்துட்டேன்.
அந்த இருக்குமா, இந்த எடுத்துக்கோங்க. தொண்ணூத்தஞ்சு எடுத்துக்கிட்டீங்களா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரிங்கம்மா, வாங்க, எப்போ வந்தாலும் வாங்க.
ஓகே Okay super.
வாங்கப்பா, நல்லா போன் பண்ணிட்டு திண்டுக்கல் தானே, கேட்டு வாங்க.
ஆ சரி ஓகே.
அங்கே ஒரு பத்து பேர் என் நம்பர் வச்சுருக்காங்க, போன் பண்ணிட்டு வருவாங்க.
ஆ ஃபால்ஸ் திறந்திருக்கா இல்லையான்னு கூட அண்ணன்ட்ட கேட்டுக்கலாம்.
சரிம்மா, வாங்க. சரிங்கம்மா.
ம் இவர் அவரு சிங்கம், இவர் சிறுத்தை. இவ்வளவு நேரம் கடற்கல தான் இருந்தாரு. மஞ்ச் மேலே பூ நல்லா இருக்குதா? பருத்தி பால் செம்மையா இருக்கு. செம்ம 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 செம்மையா இருக்கு. பருத்தி பால்ல தேங்காய் எல்லாம் போட்டு திருவி போட்டு ஏலக்காய் சூப்பரா போட்டு செம்ம பருத்தி பால், சுட சுட பருத்தி பால். அப்புறம் கொலக்கட்டை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொலக்கட்டைக்குள்ள பூரணம் அதெல்லாம் வச்சு கொஞ்சம் சூடா இல்ல, ஹார்டா இருக்குது.
அதுக்கா
சோ மத்தபடி சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா இருந்துச்சா?
கொல்கட்டை என்ஜாய் பண்ணல.
Thank you. Owner தான் நம்ம முதலாளி வாங்கி கொடுத்தாரு. முதலாளிக்கு thank you சொல்லுங்க எல்லாரும். So sponsored by Prabha.
எவ்வளோதான் என்ஜாய் பண்ணாலும் இந்த குட்டீஸ்க்கு வந்து இன்னும் பத்தலை. சரி, இவங்களாம் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறாங்க. இவங்க இப்ப என் பொண்ணும் அவங்க பொண்ணும் எல்லாம் சின்ன வயசில் மீட் பண்ணது. ஸோ அவங்களுக்கு விட மனசே இல்லை. ஸோ அடுத்து வந்து எங்கேயாவது வெளியில் போகலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஏரியா முடிச்சாச்சு, இங்கே வேற ஒன்றும் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ சீக்கிரம் கிளம்பி நம்ம ஏதாவது சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம திண்டுக்கலுக்கு வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்தே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி டிக்கெட் எடுக்க சொல்லி நம்ம வந்து படத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம் இப்போது.
இது என்ன ஆர்த்தியா? ஆர்த்தி கிராண்ட் தியேட்டருக்கு நம்ம வந்து தலைவன் தலைவி படம் பார்க்க வந்திருக்கிறோம்.
வேற வழியே இல்ல.
வேற வேற வழியே இல்லாம போலாமா? போலாம் வாங்க.
உள்ள போய் உட்கார்ந்து ஆட்டம் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துக்கலாம்.
ஆமா உட்காந்துங்க, அப்பதான் ஆட முடியும்.
இங்க பாரு, ஒரு குட்டீஸ் எல்லாம் தனி.
ஆ.
நம்ம வீக் டேஸில் போனனால தியேட்டரில் வந்து அவ்வளோவா கூட்டமே இல்லை. நாங்கள் நாங்கள் தான் பெரிய கேங் அங்கே இருந்ததுலேயே. ஸோ மற்றபடி தியேட்டர் வந்து காலியாக தான் இருந்துச்சு. சூப்பராக படம் பார்த்துட்டு இடையில ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு செம டயர்டு, சரி வீட்டுக்கு போய் படுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thank you so much for வாட்சிங். அண்ட் அடுத்து வந்து ஒரு இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு டூ டேஸில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thank you.
தெரியும். ஸ்டார் மாதிரி. ஆ.